தமிழக மகளிர்களின் மேம்பாட்டிற்காக நவரத்தின திட்டங்களை தீட்டி அதனை தமிழக அரசு சிறப்பாக செயல்படுத்தி வருவதாக மல்லிகா IPS தெரிவித்துள்ளார். தமிழக மனித உரிமை ஆணையத்தின் தலைவரும் காவல்துறை அதிகாரியுமான மல்லிகா நமது வின் தொலைக்காட்சிக்கு அளித்த சிறப்பு நேர்காணலை தற்போது காணலாம்.
அனைத்து மகளிர் காவல் ஆய்வாளர்களை ஊக்குவிக்க கலைஞர் காவல் பணி விருதும் கோப்பையும் ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வருகிறது. பெண் காவலர்களுக்கு அவர்கள் குடும்ப சூழலுக்கு ஏற்ப விடுப்பு, பணியிட மாறுதல் வழங்கப்பட்டு வருகிறது. அனைத்து மாநில பெண் காவலர்களுக்கு இடையேயான தேசிய துப்பாக்கி சுடுதல் போட்டி தமிழ்நாட்டில் நடத்தப்பட்டது. பெண் காவல் ஆளினர்களின் தேவைகள், பிரச்சனைகள், செயல்திறன் பற்றி கலந்து ஆலோசனை செய்யும் விதமாக காவல்துறையில் பெண்கள் எனும் தேசிய மாநாடு 25ஆம் ஆண்டு சென்னையில் நடைபெற உள்ளது. பெண் காவல் ஆளினர்கள் தங்கள் பணிமுறையை மேலும் செம்மைப்படுத்திக் கொள்ளும் விதமாக, குடும்பம் மற்றும் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ளும் விதமாக டிஜிபி அலுவலகத்தில் கேரியர் கவுன்சிலிங் கமிட்டி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பெண்கள் பாதுகாப்பை மேம்படுத்தவும், பெண் போலீசார் தெருவு நிலையை மேம்படுத்தவும், குழந்தைகள் பாதுகாப்பிற்காகவும் பிங்க் போலீஸ் தொடங்கப்பட்டுள்ளது. குடும்ப வன்முறை, துன்புறுத்துதல், பாலியல் வன்கொடுமை மற்றும் பிற உரிமை மீறல்கள் போன்ற பிரச்சனைகளுக்கு உதவி எண்கள் 1091, 98, 100, 151 ஆகியவை 24x7 மணி நேரமும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. நமது டிஜிபி அவர்கள் கமிஷனர் சென்னையாக பணியாற்றும் பொழுது பெண் காவலர்களுக்கு பணி வாழ்க்கை சமநிலை குறித்த பயிற்சியினை ஆனந்தம் என்ற திட்டத்தின் மூலமாக செயல்படுத்தி இப்பொழுது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பதில் மாநில மனித உரிமைகள் ஆணையம் பல விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் சீரிய முயற்சியால் பல நல்ல திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு பெண்கள் பாதுகாப்பாக உள்ளனர்.